வணக்கம் நண்பர்களே. சில பேருக்கு நிறைய சம்பாரித்து பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளவோ தொழில் பார்த்து கஷ்டப்பட்டு அங்கே அடிபட்டு இங்கே அடிபட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. கடைசியாக ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. இது யாருக்கு கை கொடுக்குன்னா, அந்த நில ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் மூணும் நிலராசி, மண் ராசி இல்லையா? அந்த நிலத்துக்கு காரகக்கிரகங்கிறது செவ்வாய். அதற்கு உழைக்கக்கூடிய பொதுமக்களை, உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியது சனி. இந்த சனி செவ்வாய் எந்த வகையிலாவது பலம் பெற்று ரிஷபத்தில், கன்னியில், மகரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிலத்தின் மூலமாக, பூமியின் மூலமாக ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணி மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. பெரிய பணக்காரன் ஆயிட முடியும். எவ்வளோ விஷயங்கள் ஜாதக.